ஜெபத்தை கேட்கிறவர். ஒரு சமயம் என்னுடைய ஜெபத்தில் ஒரு எய்ட்ஸ் குணமாயிருக்கிறது. 25 வயதுள்ள ஒரு சகோதரி எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு அவர்கள் என்னிடத்தில் ஜெபிக்க வந்தபோது ஒரே நாள் ஜெபத்தில் மறுநாள் அவர்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொன்னேன், உன் சரீரத்தில் உள்ள எய்ட்ஸ் நோய் குணமாகிவிட்டது, திரும்ப ஒரு டெஸ்ட் எடுக்க வேண்டும், அதிலே ஒரு வெற்றியை காண்பாய் என்று சொன்னேன்.
ஐயா, ஜே அவர்கள் தற்காலிக ஜாமீனில் வந்திருக்கிறார்.
சொல்லுங்க.
அதை விடுதலை என்றால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பது மக்களின் கேள்வியாக இருக்கிறது.
அருமையான கேள்விக்கு உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை பதிலை சொல்ல நான் விருப்பப்படுகிறேன். அதாவது ஜெபத்தினால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் ஜெபத்தில் ஒரு வெற்றியை நாம் பெற்றுக்கொள்வோம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் இதை பூரணமான வெற்றி விடுதலை என்று சொல்கிறோம். ஆண்டவரால முடியாதது ஒன்றுமே இல்லை. அதாவது என்னுடைய அனுபவத்தில், என் ஜெபத்தில் ஒரு சில விஷயங்களை சொல்லி அவர் வெற்றிக்கு சரியான காரணங்களை நான் சொல்லுகிறேன். அதாவது ஒரு 25 வயதுள்ள ஒரு சகோதரி எங்கள் வீட்டுக்கு வராங்க. அப்போ நான் வெளியில் ஊழியத்தின் நிமித்தமாக போயிருக்கிறேன். பாஸ்டர் அம்மா மட்டும் வீட்டில் இருக்காங்க. அவங்க கையிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து பாஸ்டர் அம்மா இடத்துல கொடுக்குறாங்க. இது என்ன விஷயம்னு கேட்டால், பிளட் செக்கப் பண்ணுற நேரத்தில் எய்ட்ஸ் இருக்கிறதுன்னு சொல்லி இதில் ரிப்போர்ட் வந்திருக்கிறது அம்மா. இதை நாங்கள் நேரடியாக யாரிடத்தையும் சொல்லாமல் உன்னிடத்திலே நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், ஐயாவை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஏற்கனவே என்னுடைய ஜெபத்தின் மகத்துவத்தை அவர்கள் அறிந்தவர்கள். அதனால இந்த எய்ட்ஸ் நோய் என் சரீரத்தில் இருக்கிறது என்று இந்த ரிப்போர்ட் சொன்னதுனால அவர்களுக்கு அதிக பயம் உண்டாகி அவர்கள் ஜெபிக்கும்படியாக என்னிடத்தில் அவர்கள் வந்தார்கள். நான் அப்போது இல்லை. உடனே பாஸ்டர் அம்மா அதை பார்த்த உடனே கண் கலங்கி அந்த ரிப்போர்ட்டை வாசித்து, இதற்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் உனக்கு என்ன என்று தெளிவாக தெரியுமா என்று கேட்டபோது, எனக்கு தெரியும், ஆனால் இந்த நோய் எப்படி வந்தது என்று எனக்கு தெரியாமல் நான் வேதனைப்படுகிறேன் என்று அந்த சகோதரி சொன்னார்கள். உடனே நீங்கள் வீட்டுக்கு போகலாம், பாஸ்டர் வந்தவுடனே இந்த செய்தியை நான் அவருக்கு அறிவிக்கிறேன், அவர் கூப்பிடும்போது நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார். நான் இரவு வீட்டுக்கு வந்தவுடனே அந்த ரிப்போர்ட்டை எடுத்து என்னுடைய கையில் கொடுத்தார்கள். இது போன்ற ஒரு நிலை அந்த மகளுக்கு உண்டாயிருக்கிறது, இதை பாருங்கள் என்று சொன்ன உடனே நான் அதை பார்த்த உடனே நானும் கண் கலங்கி போய்விட்டேன். காரணம், அந்த 25 வயதுள்ள பிள்ளைக்கு இந்த நோய் இருக்கிறதுனால இதுக்கு மருந்தே கண்டுபிடிக்கல. இந்த நோய் இருக்கிறவர்களை மக்கள் தள்ளி வைப்பார்கள், மக்கள் ஏளனமாய் பேசுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடூர வியாதியை இந்த பிள்ளைக்கு எப்படி வந்தது என்று சொல்லி நான் மிகவும் வேதனை அடைந்தேன். என் உள்ளம் உடைந்து போனது. பிறகு நான் அந்த இரவு போராடி ஆண்டவரிடத்திலே மன்றாடி நான் ஜெபித்தேன். ஆண்டவரே, அந்த மகளுக்கு இந்த எய்ட்ஸ் நோய் வந்திருக்கிறதே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லையே, சகல நோய்களையும் வியாதிகளையும் குணமாக்க வல்லவராச்சே நீங்க, ஆகினால் இந்த நோயை நீங்க குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவரிடத்தில் போராடி நான் ஜெபித்தேன். காலையில் எழுந்த உடனே எனக்கு ஒரு பெரிய விசுவாசம், அந்த நோய் குணமானது என்று சொல்லி அவர்களை நான் கூப்பிட்டு, நீங்க போய் இன்னொரு டெஸ்ட் எடுக்கணும், அந்த டெஸ்ட் எடுத்த உடனே அதில் எய்ட்ஸ் இல்லை என்ற ஒரு ரிசல்ட் உங்களுக்கு வரும், அதுதான் உங்களுக்கு தேவன் செய்கிற ஒரு அற்புதம் என்று சொல்லி அவர்களை நான் அந்த டெஸ்ட் எடுப்பதற்காக அவரை அனுப்பி வைத்தேன். அதை எடுத்துக்கொண்டு நேராக என்னிடத்தில் வந்தார்கள். அந்த டெஸ்டில் என்ன ரிசல்ட் என்று நாங்கள் அதை பார்க்கும்போது அவர்கள் அதற்கான என்ன பதிலை சொன்னார்கள் என்று நான் கேட்கும்போது, இந்த டெஸ்ட்ல ரிசல்ட்ல எய்ட்ஸ் நோய் இல்லை என்று சொன்னார்கள். ஒரே நாள் ஜெபம், ஒரே இரவு ஜெபம், ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். அவர்கள் இந்நாள் வரைக்கும் பிள்ளைகளை பெற்று பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க. அவர் குடும்பம் என் கண்முன்னா இன்னும் பல ஆண்டுகள், 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் அந்த வியாதிக்கு பிறகு அவர்களை சந்தோஷமாக பார்க்கிறேன். அந்த வியாதியின் அறிகுறிகள் இல்லாமல் அவர்கள் விடுதலையோடு வாழ்கிறதை நான் பார்க்கிறேன். அப்போ முடியாத ஒரு வியாதி ஒரு ஜெபத்தினால் சுகமாகுமானால், இந்த ஜேஜே அவர்களுக்கு இருக்கின்ற இந்த போராட்டம், இந்த தற்காலிக ஜாமீனிலிருந்து அவர் ஏன் பூரண விடுதலை அடைய முடியாது? ஆண்டவராலே கூடாத காரியம் என்று ஒன்று இருக்கிறதா? கர்த்தர் அவரை விடுவிப்பார், அவருக்கு வெற்றியை கொடுப்பார்.
ஐயா, போன வீடியோவில் உங்களுடைய சாட்சியில் உங்கள் பிள்ளையை குறித்த விசேஷ சாட்சி சொல்லியிருந்தீங்க. அதை பேட்டியாளர் சுருக்கமாய் சொன்னதுனால அது எங்களுக்கு சரியாக புரியவில்லை என்று அநேகருடைய கேள்வியாக இருக்கிறது. அதை பற்றி திரும்ப சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. போன் மூலமாக அநேகர் கூட என்னிடத்தில் இதை பற்றி கேட்டார்கள். ஐயா, இது உங்களுடைய பிள்ளையுடைய சாட்சி எங்களுக்கு தெரியாமல் போனது, சற்று தெளிவான விளக்கம் அதில் இல்லை ஐயா அப்படி என்று கேட்டார்கள். அதனால தேவ பிள்ளைகளே, தீர்க்க தரிசனமாய் என் பிள்ளையை குறித்து என்னோடு கூட பேசினார். சில ஆண்டுகள் நாங்கள் பிள்ளை இல்லாமல் இருந்தோம். ஆண்டவரிடம் ஜெபித்தோம். எனக்குள்ளே ஒரு பெரிய விசுவாசம், ஆண்டவரே மருந்து மாத்திரைக்கு மேலே ஒரு தெய்வம் நீங்க இருக்கிறீங்க, எனக்கு ஒரு பிள்ளையை கொடுங்க ஆண்டவரே, நான் உனக்கு சாட்சியா இருப்பேன், நான் உனக்கு ஊழியம் செய்வேன் அப்படி என்று சொல்லி தேவனிடத்திலே நான் அந்த ஒரு இரவு ஜெபித்த போது அந்த இரவே என்னோடு தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் இடைப்பட்டார். நான் உனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவேன். 7/7/1998 ஆண்டு அவன் பிறப்பான். அவனுக்கு அகஸ்டின் ஜெயராஜ் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று தெளிவாக கர்த்தர் என்னோடு பேசினார். அதை நான் தூங்கி எழுந்து இரவு 1 மணிக்கு நான் என்னுடைய பர்சனல் டைரியில் அதை எழுதி வைத்தேன். அதே தேதியில தான் என்னுடைய மகன் பிறந்தார். இப்போ வீடியோவில் பார்க்குற
நீர் பாய்ச்சி காப்பாற்றுவேன், கைவிட மாட்டேன் என்றீர். நான் வருந்திடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலை வருபவரே. நான் ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்ல. முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்ல. நீர் சொல்லி நீர் சொல்லி அமராத புயல் ஒன்றை பார்த்ததில்ல. நீர் சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்ல.
என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போத என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
இவர்தான் என்னுடைய மகன். என் மகன் பிறக்கிற நாளையும் மாதத்தையும் வருஷத்தையும் அவருடைய பெயரையும் அவர் முன்குறித்து சொல்லுவாரானால் அவர் உயிருள்ள தேவன் என்பதற்கு இது ஒரு பெரிய சாட்சி அல்லவா? அதனால் தேவன் நம்முடைய ஜேஜே அவர்களுக்கு நாம் ஜெபிக்கிற ஜெபத்தினாலே அவருக்கு விடுதலை நிச்சயம் என்பதிலே சந்தேகம் இல்லை. பேதுரு வந்து சிறைச்சாலையில போட்டுறாங்க. அவருக்காக விசுவாசிகள் எல்லாம் அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல அவருக்காக விசுவாசிகள் எல்லாம் சேர்ந்து ஊக்கமா ஜெபம் பண்றாங்க. ஆனா பேதுரு பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில போய் தூங்கிடுறாரு. முதலாம் காவலறை, இரண்டாம் காவலறை, மூன்றாவது காவல் மெயின் கேட்டு. அப்ப உள் காவலில் இருக்கார் அவர். அவருக்கு நம்பிக்கை இல்லை, வெளியே வருவோமா வரமாட்டோமா, ஆண்டவர் பார்த்துக்குவாரு. அன்னைக்கு இரவு ஜம்முன்னு தூங்கிட்டார். ஆனா மக்கள் பார்த்தீங்கன்னா அவருக்காக போராடி ஊக்கமா ஜெபம் பண்றாங்க. விசுவாச பிள்ளைகள், உங்க ஜெபமும் ஜேஜே அவர்களுக்கு கண்டிப்பா விடுதலை கொடுக்கும். அப்ப தேவ தூதர் இறங்கி வரார் மக்கள் ஜெபத்தை கேட்டு. விசுவாச பிள்ளையுடைய ஜெபத்தை கேட்டும் தேவதூதர் இறங்கி வரார். நேரா உள்ள போறாரு. காவல், ஒன்றாம் காவல், இரண்டாம் காவல், அதுல போய் பேதுருவை விழாவில் தட்டி எழுப்புறார்.
உள்ள சிறையில் இருக்கிறோமே என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு வந்து அவர் விழித்து, எனக்கு இரவெல்லாம் தூக்கமே இல்லை, அந்த காவலில் போட்டவொடனே எனக்கு தூக்கமே இல்லைங்க, ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் பசி அப்படின்னு இல்லாமல் அவர் ஏதோ நிம்மதியாக தூங்கிட்டார். இப்போ தேவதூதன் போய் தட்டி எழுப்புற அளவுக்கு அங்கே ஒரு விஷயம் நடந்திருக்கு. அவர் தட்டின உடனே, விழாவில் தட்டின உடனே கைகள் காலில் இருந்த அந்த சங்கிலிகள் கட்டுகள் அறுந்து விழுந்தது. உடனே அவரை கூட்டிக்கிட்டு, ஆனால் அவர் பக்கத்தில் காவலாளிகளும் இருக்கிறாங்க. அந்த காவலாளிகள் கண்ணுக்கு தெரியாம இந்த விஷயம் நடக்குது. அவரை கூட்டிக்கிட்டு தேவதூதர் வராரு. மெயின் கேட்டும் திறந்தது தானா. அதை திறந்து அந்த வீதியில ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. பேதுரு விடுதலை ஆயிட்டாரு. மக்கள் ஜெபிக்கிற அந்த இடத்துக்கே போயிட்டாரு. கதவை திறந்தா பேதுரு நிற்கிறார். மக்கள் ஜெபிக்கிறாங்க, விடுதலைக்காக தான் ஜெபிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கு. பேதுரு வந்த உடனே இன்றைக்கும் ஜேஜாவை சார்ந்த ஒரு கூட்டம் லட்சக்கணக்கானவர்கள் அவருக்காக ஜெபித்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் உங்களுடைய ஜெபங்கள்ல கொஞ்சம் விசுவாசத்தை கம்மியா இருக்கு. அதனால தான் நீங்க என்ன பண்றீங்கன்னா, தற்காலிக ஜாமீன் இது எப்படி வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி கேட்குறீங்க. அன்னைக்கு ரோதை என்ற ஒரு சகோதரி முதல்ல வந்து பார்க்கறாங்க பேதுருவை. அப்ப சிறைச்சாலையில் இருந்தவராச்சே, எப்படி வந்தாரு? ஆனா அவருக்காக ஊக்கமா ஜெபிக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இன்னைக்கும் அப்படிதான் வந்து மக்களுக்கு ஊக்கமா ஜெபிக்கிறோம், ஆனா மக்கள் சந்தேகப்படுறீங்க. சந்தேகப்படாதீங்க. வந்தது பேதுரு தான், வந்தது பேதுரு தான். உங்கள் ஜெபத்தினால் விடுதலையாக போகிறது ஜே ஜே தான். தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல ஏரோதின் கைக்கும் யூதர்களின் எண்ணங்களுக்கும் அவர் வந்து தப்பித்து கொள்ளணும். இங்க பாத்தீங்கன்னா ஏரோது மாதிரி ஒரு விசேஷமான ஒரு முக்கியமான விரோதி, ஏரோது மாதிரி அவருக்கு ஒரு முக்கியமான விரோதி இருக்கிறாங்க ஸ்ட்ராங்கா. ரெண்டாவது யூதர்கள் மாதிரி, யூதர்கள் எண்ணம் பார்த்தீங்கன்னா அது எப்போ அது கதை முடிஞ்சிடும். யூதர்கள் எண்ணம் ஏரோதுடைய கைக்கும் யூதர்களுடைய எண்ணங்களுக்கும் பேதுரு விலக்கி பாதுகாக்கணும். அது அவங்களுக்கு விசேஷத்த ஜெபம் அது. அதே போல இன்றைக்கும் ஏரோது மாதிரி ஒரு விரோதி அவருக்கு இருக்கிறாங்க.
யூதர்கள் மாதிரி அவர் எப்போ அவர் கதை முடியும் என்று எண்ணம் உள்ளவர்கள், யோசிக்கிறவர்கள் ஒரு கூட்டம் இருக்கு. இவை எல்லாவற்றிலும் அவரை விடுவிக்க ஒரு தேவதூதன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு தேவன், ஒரு இயேசு அவரை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார்.
ஐயா திரும்ப ஜே ஜே அவர்கள் குடும்பம் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா?
சொல்லுங்க. கட்டாயம். யூதாஸ் காரித்து இயேசுவை காட்டி கொடுத்தார். ஒரு சில நாட்களே செத்துட்டார். பேதுரு இயேசுவை மறுதலித்தார். ஆனால் அவர் பல ஆண்டுகள் உயிரோடு இருந்தார். காட்டி கொடுப்பதும் மறுதலிப்பதும் ஏறக்குறைய ஒன்று மாதிரி தான் இருக்கு. அதாவது உயிர் நண்பர்கள் காட்டி கொடுத்தாலும் மறுதலித்தாலும் இரண்டுமே ஒண்ணுதான். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மன்னிப்பு என்ற ஒரு ஆயுதம் இருக்கிறது. அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி எதிராளியை வென்று இவர்கள் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்வதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கிறது. இதை குறித்தும் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் என்னோடு பேசியிருக்கிறார். இதை குறித்து நான் விளக்கமாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுகிறேன். நன்றி. God bless you.